லாக்அப் டெத்துக்கும் கஸ்டோடியல் டெத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வந்து கஸ்டோடியல் டெத்துன்னு சொல்லுவோம். கஸ்டோடியல் டெத்துனா அவர்கள் லாக்அப்லேயே வைக்கல, வெளியெல்லாம் கொண்டு போயிட்டு பல்வேறு இடங்களில் வச்சு கம்மாக்கரையில் அந்த மாட்டு தொழுவத்தில் இந்த மாதிரிலாம் வச்சு அடித்து பண்ணதுனால இது வந்து கஸ்டோடியல் டெத்துன்னு சொல்கிறோம். சண்முக சுந்தரம் அவருக்கு கீழே உள்ள டிஎஸ்பி ஸ்பெஷல் டீம் அவங்க வந்து இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. கைது செய்ய போகிற அதிகாரி அவர் வந்து என்ன பதவியில் இருக்கிறார் அப்படின்றத தெரியணும். கைது செய்யப்படக்கூடிய நபர்கிட்ட எதுக்காக கைது செய்யப்படுறார் அப்படின்றத கொடுக்கணும். அது மாதிரி கைது செய்யப்பட்ட விவரத்தை அவருக்கு சொன்னதுக்கப்புறம் அந்த கைது செய்யப்பட்ட விவரத்தை அவரோட நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தார்கள் அல்லது அந்த ஊரில் ஒரு பெரியவர் அவர்கிட்ட சொல்லணும். கைது செய்யப்பட்டு 24 மணி நேரத்துக்குள்ள மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ரிமாண்ட் பண்ணணும். ஒருவரை கைது செய்யும் முன்பு, அதாவது Arneshkumar versus state of Bihar அப்படின்ற வழக்கில் 7 ஆண்டுகளுக்கு கீழ் தண்டனை வழங்கக்கூடிய குற்றம் அப்படின்னா கம்பல்சரி வந்து அவங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மாநிலத்திற்குள் சிபிஐ வரணும்னா அந்த மாநில அரசு வந்து அதுக்கு அனுமதி கொடுக்கணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அனுமதி எந்த வழக்குக்கும் சிபிஐ எங்கன்னா மாநிலத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு நம்ம வந்து சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றியாச்சு. அப்ப இந்த வழக்கில் ஏன் கொடுக்குறோம்னா, LEGAL VOICE பார்வையாளர்கள், சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கு, அது வந்துட்டு இந்த மடப்புரம் காளி கோயிலில் வாட்ச்மேனாக இருந்த ஒருத்தர் நிகிதா அப்படின்னு சொல்லி ஒரு ஏமாற்று பேர்வழி பெண் கொடுத்த புகாரில் கைது செய்யப்பட்டு காவல்துறையினரால் சித்திரவதை செய்யப்பட்டு மரணம் அடைந்திருக்கிறார். அது வந்துட்டு உயர்நீதிமன்றம், மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, இதுல வந்து முதற்தோற்ற வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, பிரைமா பேசி கேஸ் இருக்கு. பார்த்த உடனே வந்து இது ஒரு கொலையாக இருக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்றதுதான். அதன் அடிப்படையில் உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையின் மாண்புமிகு நீதியரசர்கள் SM Subramaniam அவர்கள் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் மரியா கிளாட்டே அவங்க முன்னாடி விசாரணைக்கு வருது. அரசு தரப்பில் வந்து கூடுதல் அட்வொகேட் ஜெனரல், அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் திரு அஜ்மல் கான் அவர்கள் ஆஜராயிருக்காங்க. இதில் வந்து மாநில அரசு தரப்பில் இந்த வழக்கை சிபிஐக்கு அனுப்ப ஆட்சேபனை இல்லை அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. சிபிஐ வந்து ஒரு வார காலத்திற்குள் இந்த வழக்கில் விசாரணை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு முதல்ல வந்துட்டு 4வது கூடுதல் மாவட்ட நீதிபதி, 4th additional district judge Madurai Thiru John Sundarlal Suresh அவர்களை வந்து விசாரணை அதிகாரியாக நியமித்து அவர் வந்து நிறைய விசாரணைகள் பண்ணியிருக்கிறாரு. அந்த இடத்துக்கு போயிருக்கிறாரு, காவல் நிலையத்துக்கு போயிருக்காரு, அந்த சாட்சிகள் எல்லாத்தையும் விசாரிச்சிருக்கிறாரு, பாதிக்கப்பட்டவங்களோட குடும்பத்தை விசாரிச்சிருக்கிறாரு, அவங்க அம்மா தம்பி எல்லாத்தையும் விசாரிச்சிருக்காரு. அந்த மடப்புரம் காளி கோயிலில் உள்ள அதிகாரிகளை, இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளை எல்லாத்தையும் விசாரிச்சிருக்காரு, சம்பவ இடத்தை பார்வையிட்டிருக்காரு. அது மாதிரி போயிட்டு இருக்குது. மேலும் வந்துட்டு தமிழக அரசானது அந்த இறந்தவங்க குடும்பத்திற்கு இழப்பீடு பணம் மற்றும் வீட்டுமனை அந்த பாதிக்கப்பட்ட இறந்து போன அஜித்குமாரின் தம்பி நவீன் அவருக்கு வந்துட்டு ஆவின்ல டெக்னீசியன் அரசு வேலை எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக சிபிஐக்கு வந்து மாநில அரசு ஒத்துக்கிடுதுன்னா, காவல்துறை மீதான வழக்கு காவல்துறையினருக்கு இன்னொரு விசாரணை அமைப்பு, அது சிபிசிஐடியோ எந்த அமைப்புக்கு மாற்றினாலும் அது வந்து காவல்துறையினரை காவல்துறை காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லி மாநில அரசு மீது ஒரு தவறான அவப்பெயர் வரக்கூடாது என்பதற்காக இந்த வழக்கை வந்து அவங்க சிபிஐக்கு மாற்றுறதுக்கு மாநில அரசு ஒத்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், under section 5 of Delhi police establishment act, பிரிவு 5 டெல்லி போலீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்டில் மாநிலத்திற்குள் சிபிஐ வரணும்னா அந்த மாநில அரசு வந்து அதுக்கு அனுமதி கொடுக்கணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அனுமதி எந்த வழக்குக்கும் சிபிஐ எங்க மாநிலத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு நம்ம வந்து சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றியாச்சு. அப்போ இந்த வழக்கில் ஏன் கொடுக்குறோம்னா அரசு மீது சந்தேகங்கள் வரக்கூடாது அப்படின்றதுக்காக மாநில அரசு வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒத்துக்கிட்டாங்க. இதுதான் நடந்தது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் டீம் அப்படின்னா டிஎஸ்பி ஸ்பெஷல் டீம், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மானாமதுரை சண்முகசுந்தரம் அவருக்கு கீழே உள்ள டிஎஸ்பி ஸ்பெஷல் டீம் அவங்க வந்து இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. நார்மலா டிஎஸ்பிக்கு கீழே ஒரு ஸ்பெஷல் டீம் இருக்குது, எஸ்பிக்கு கீழே ஒரு ஸ்பெஷல் டீம் இருக்குது, ஐஜிட்ட ஒரு ஸ்பெஷல் டீம் இருக்குது, டிஐஜிட்ட ஒரு ஸ்பெஷல் டீம் இருக்குது. கமிஷனர் ஆஃப் போலீஸ் மாநகரத்தில் மாநகர ஆணையாளர்கள் அவங்களுக்கு கீழே ஸ்பெஷல் டீம் இருக்குது, அவங்களுக்கு கீழே DC special team, deputy commissioner special team, JC joint commissioner special team, AC assistant commissioner special team, இப்படிலாம் நிறையா இருக்காங்க. அவங்க வந்து எந்த ஒரு காவல் நிலையத்தில் ஏதோ ஒரு காவல் நிலையத்தில் இருப்பாங்க. அந்த காவல் நிலையத்தில் ரிப்போர்ட் பண்ணாமல் தினமும் வந்துட்டு அந்த ஏசி, டிசி, கமிஷனர், டிஎஸ்பி யார் இருக்காங்க அவங்களுக்கு கீழே ரிப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ என்னாச்சுன்னா, இந்த பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் மாண்புமிகு தமிழக காவல்துறை இயக்குனர் அவர்கள் டிஜிபி திரு சங்கர் ஜிவால் அவர்கள் அந்த ஸ்பெஷல் டீம் எல்லாம் கலைச்சு உத்தரவிட்டிருக்காரு. அந்த ஸ்பெஷல் டீம் எல்லாம் அவங்களுக்கு எந்தெந்த ஸ்டேஷன் ரெகுலர் ஸ்டேஷனோ அங்கே போய் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் வந்து ஸ்பெஷல் டீம்னா ஒரு குறிப்பிட்ட வழக்கில் ஒரு குறிப்பிட்ட முக்கியமான சென்சிட்டிவ் வழக்குகள், இந்த மாதிரி வழக்குகளில் ஸ்பெஷல் டீம் அமைக்கணும்னா அதுக்கு ஒரு ப்ரொசீடிங்ஸ் போடணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ வரைக்கும் வந்து இவங்க ப்ரொசீடிங்ஸே இல்லாமல் இருந்திருப்பாங்க. அப்படின்னா அன்அக்கௌண்ட் அது இல்லாமல் இருந்திருக்காங்க. இனிமேல் வந்து ப்ரொசீடிங்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அனைத்து சிறப்பு படை ஸ்பெஷல் டீம் வந்து கலைக்கப்பட்டிருக்குது, சிறப்பு குழுக்கள். இப்போ என்னென்னா, அதுக்கு பிறகு டிஜிபி வந்து சில உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காரு. அதில் ஏற்கனவே இருக்கிறது தான், ஏற்கனவே உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளில் இருக்கிறது, பல்வேறு முறை சர்க்குலர் அனுப்பப்பட்ட விஷயம் தான், ஃபாலோ பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ இம்மீடியட்டாக அதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, DK Basu versus state of West Bengal. அதில் வந்து மனித உரிமை பற்றிய ஒரு மைல்கல், அது வந்து உச்சநீதிமன்றத்தின் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. ஒருவரை கைது செய்யும் போது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள், 11 commands about the arrest. கைது செய்யும் போது கடைபிடிக்க வேண்டிய 12 வழிகாட்டி நெறிமுறைகள், கைட்லைன்ஸ் அது வந்து கொடுத்துருக்காங்க அந்த வழக்கில். அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கைது செய்ய போகிற அதிகாரி அவர் வந்து என்ன பதவியில் இருக்கிறார் அப்படின்றது தெரியணும். தெரிகிற மாதிரி அவர் வந்து சட்டையில் பேர் போட்டிருக்கணும். அந்த ஸ்டார் பேட்ச் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அவர் எந்த ரேங்கில் இருக்கார் அதெல்லாம் தெரியணும். அவர் யாருன்னு அடையாளப்படுத்திக்கணும். அப்புறம் கைது செய்யப்படக்கூடிய நபர்கிட்ட எதுக்காக கைது செய்யப்படுறார் அப்படின்றத கொடுக்கணும். அது மாதிரி கைது செய்யப்பட்ட விவரத்தை அவருக்கு சொன்னதுக்கப்புறம் அந்த கைது செய்யப்பட்ட விவரத்தை அவரோட நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தார்கள் அல்லது அந்த ஊரில் ஒரு பெரியவர் அவர்கிட்ட சொல்லணும். கைது செய்யப்பட்டு 24 மணி நேரத்துக்குள்ள மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ரிமாண்ட் பண்ணணும். பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் அவங்கெல்லாம் வந்து இரவு நேரத்தில் காவல் நிலையத்தில் வச்சிருக்க கூடாது. பெண்களை கைது செய்யும் போது பெண் காவல் அதிகாரிகள் இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் பேசப்பட்டிருக்குது. அது போக என்னென்னா, இப்போ உள்ளதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதியோர்கள், பெண்கள், குழந்தைகள், மைனர்ஸ் இவங்களெல்லாம் வந்துட்டு இரவு சூரியன் அஸ்தமனம் ஆனதற்கு பின்பும் சூரியன் உதிப்பதற்கு முன்பும், அதாவது ஆஃப்டர் 7 மார்னிங் 6, இரவு 7 மணிக்கு மேலும் காலை 6 மணிக்கு முன்பும் ஸ்டேஷனில் வச்சிருக்கக்கூடாது. அதையும் தாண்டி அது வச்சிருக்குன்னா நீங்கள் 7 மணிக்குள்ள ரிமாண்டுக்கு அனுப்பிடணும். இதை மீறி வந்துட்டு ஆண்களோ அந்த குடிகாரங்களோ அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அவங்கள வந்து கம்பல்சரி ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் போட்டணும். அதாவது குடிகாரர்கள் மற்றும் காயம்பட்டவர்கள், அப்புறம் காவல்துறை விசாரணைக்கு போகும்போது அவங்கள தாக்குறவங்க, சண்டை போடுறவங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் நீதி இவங்களை வந்து கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையில் சேர்த்துருங்க, அரசு மருத்துவமனையில் காலையில் விசாரிச்சுக்கலாம். அதையும் தாண்டி முக்கியமான வழக்குகளில் ஸ்டேஷனில் வச்சு கம்பல்சரி விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்தால் அந்த வயது வந்த ஆண்கள், மேஜர் ஜென்ஸ் மட்டும்தான், பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் வச்சிருக்க முடியாது. இவங்களை வச்சு இந்த வயது வந்த ஆண்கள், மேஜர் ஜென்ஸு, இவங்களை வச்சிருக்கணும்னா இன்ஸ்பெக்டர் கம்பல்சரி போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் இப்போ வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒருவரை கைது செய்யும் முன்பு, அதாவது Arneshkumar versus state of Bihar அப்படின்ற வழக்கில் 7 ஆண்டுகளுக்கு கீழ் தண்டனை வழங்கக்கூடிய குற்றம் அப்படின்னா கம்பல்சரி வந்து அவங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு வந்து 41A CrPC, இப்போ வந்துட்டு அது வந்து 35 BNSS Bharatiya Nagarik Suraksha Sanhita, அதில் வந்துட்டு செக்ஷன் 35, 41A வந்து குற்றவியல் நடைமுறை சட்டம். இதில் கம்பல்சரி வந்து அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். கொடுத்துட்டு அவங்கள விசாரணைக்கு ஆஜராகி அவங்க கொடுக்குற விளக்கத்தை ஏற்றுட்டு ஸ்டேஷன்லேயே அவங்கள ஜாமீனில் விட்டுறணும் 7 ஆண்டுகளுக்கு கீழ் வந்து தண்டனை வழங்கக்கூடிய குற்றத்தில். அதுக்கப்புறம் அவங்க விசாரணைக்கு ஆஜராகி ஒத்துழைப்பு கொடுக்க மறுத்தாலோ, அந்த வழக்கு சம்பந்தமான செய்திகளை காவல்துறையினருக்கு சொல்லாமல் மறைத்தாலோ, அல்லது காவல்துறையினர் முரண்பட்டாலோ, பிரச்சனை பண்ணாலோ அவர் வந்து ரிமாண்ட் பண்ணலாம். இது வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணணும் இனிமேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உச்சநீதிமன்ற தீர்ப்பு தான், ஆனால் காவல்துறையினர் ஃபாலோ பண்ணுறதில்ல. அதனால் இதெல்லாம் வந்து இனிமேல் கம்பல்சரி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் வந்து லாக்அப் டெத் அப்படின்னு சொல்லி நிறையா சொல்கிறோம். லாக்அப் டெத்னா என்ன? சிறையில் மரணங்கள். அது லாக்அப் டெத்துக்கும் கஸ்டோடியல் டெத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
இது வந்து கஸ்டோடியல் டெத்துன்னு சொல்லுவோம். கஸ்டோடியல் டெத்துனா அவர்கள் லாக்கப்புக்குள்ளே வைக்கல, வெளியெல்லாம் கொண்டு போயிட்டு பல்வேறு இடங்களில் வச்சு கம்மாக்கரையில் அந்த மாட்டு தொழுவத்தில் இந்த மாதிரிலாம் வச்சு அடித்து பண்ணதுனால இது வந்து கஸ்டோடியல் டெத்துன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி டெத் நடந்தால் உடனடியாக சம்பவம் நடந்ததுன்னா அந்த எஃப்ஐஆர் போடணும், எஃப்ஐஆரில் கொலை வழக்காக பதிவு செய்யணும் அப்படின்லாம் வந்து பல உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்குது, மனித உரிமை ஆணைய தீர்ப்புகள் இருக்குது. அதன் அடிப்படையில் வந்துட்டு இப்போ 5 காவலர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அன்னைக்கு தேதியில் அந்த எஸ்ஐ வந்து லீவில் போயிருந்திருக்காரு. அப்புறம் அந்த சண்முக சுந்தரம் அவர் வந்து டிஎஸ்பி, அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. இது மாதிரி வந்து custodial death and lockup death இதெல்லாம் நடந்தால் மேஜிஸ்ட்ரேட் விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி சிஆர்பிசியில் ப்ரொவிஷன்லாம் இருக்குது. அந்த ப்ரொவிஷன் அடிப்படையில் இப்போ வந்துட்டு திரு ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு, அவர் வந்து விசாரணை நடத்தி ரிப்போர்ட்டை வந்து நீதிமன்றத்திற்கு தாக்கல் செய்வார் உயர்நீதிமன்றத்துக்கு. அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் கஸ்டடியில் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து இப்போ உயர்நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்குது. நம்ம இதற்கு முன்னாடி எல்லாம் வந்துட்டு வாய்ஸ் ஆஃப் லா அதில் வந்து சட்டம் தொடர்பான செய்திகளை பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் வாய்ஸ் ஆஃப் லா 2.0 2.0 அப்படின்ற சேனல்லையும் நம்ம பார்த்துட்டு வந்தோம். அது ரெண்டுலேயுமே வந்து நமக்கு டெக்னிக்கல் ஃபால்ட்டு வந்து இருக்குது, அதாவது தொழில்நுட்ப கோளாறு. அதனால் வந்து இப்போ வந்து நம்ம லீகல் வாய்ஸ் அப்படின்ற சேனலை வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் இந்த லீகல் வாய்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை பண்ணுங்கள். இனிமேல் நீங்கள் வந்து லீகல் வாய்ஸ் சேனலுக்கு ஆதரவு கொடுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.